அகத்தியன் தொட்டிலிட்டு தொல்காப்பியன் தாலாட்டி கம்பன் சீராட்டி மூவேந்தர்கள் பாராட்டி வருடங்கள் ஈராயிரம் கடந்தாலும் இன்றும் கன்னித்தமிழாய் செந்தமிழாய் வாழ்ந்து வரும் என் தாய்மொழியாம் அன்னை தமிழால் அனைவரையும் வணங்குகிறேன். இங்கு எனக்கு பேச கொடுக்கப்பட்டிருக்கும் தலைப்பு என்னவென்றால், காலம் யாருக்கும் காத்திருப்பதில்லை என்பதாகும். நிமிடங்கள் நகர்கின்றன, நாட்கள் பறக்கின்றன, வாரங்கள் செல்லுகின்றன, மாதங்கள் கடக்கின்றன, வருடங்களும் ஓடுகின்றன. இதற்கிடையில் வாழ்க்கை என்னும் சாவி நம் கையில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதனால் தான் திருவள்ளுவர் கூறுகிறார், ஞானம் கருதினும் கைகூடும், காலம் கருதி இடத்தார் செய்யினென்று. காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது என்கிறார் பேரறிஞர் அண்ணா. மக்களின் வாழ்வு காலம் மிகவும் குறைவானது. இளமை பருவம் தொடங்கி பின்னோய்வு, அதற்கு பின் முதுமை என காலம் மிக விரைவாக கடந்து போகிறது. நாம் பயன்படுத்துகின்ற காலமானது மிக குறைந்த அளவாகவே உள்ளது. ஆகவே அந்த குறைந்த அளவு காலத்தை நாம் மிக மிக கவனமாக பயன்படுத்த வேண்டும். காலம் எப்போதும் யாருக்காகவும் காத்து நிற்காது. இதனால் தான் நமது முன்னோர்கள் இளமையில் கல் என்று சொல்வார்கள். காலம் கடந்த பின்பு கல்வி கற்கலாம் என்றால் அதனால் எந்த ஒரு பயனும் நமக்கு இருப்பதில்லை. பருவத்தில் பயிர் செய்ய வேண்டும், அப்போதுதான் நாம் சரியான விளைச்சலை பெற்றுக்கொள்ள முடியும். அதே போன்று வாழ்வில் அந்தந்த சந்தர்ப்பங்களில் நாம் செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்ய வேண்டும். இதனையே காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்று சொல்வார்கள். காலம் கடந்த பின்னர் வருந்துவதால் எந்த ஒரு பயனும் நமக்கு கிடைக்க போவதில்லை. மானிடனே, நேரத்தை வீணாக்கும் போது ஓடுவது முள் மட்டுமல்ல, நம் வாழ்க்கையும் சேர்ந்துதான். இந்த உலகில் நிற்காமல் ஓடும் காலத்தை சரியாக பயன்படுத்தி வென்றவர்கள் பலர் உண்டு தெரியுமா? இந்தியாவின் முதல் பிரதமராகிய ஜவஹர்லால் நேருக்கு 4 மணி நேர உறக்கம் போதுமானதாக இருந்தது. அதே போலவே இந்திரா காந்திக்கோ 3 மணி நேர உறக்கம் போதுமானதாக இருந்தது. தாமஸ் ஆல்வா எடிசனை கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவருக்கு இரு ஆய்வுக்கிடைப்பட்ட காலமே போதுமானதாக இருந்தது. நாம் நம்முடைய காலத்தை எவ்வாறு பயன்படுத்துகின்றோம் என்பது ஒரு நிமிடம் யோசித்து பாருங்கள். உழுகின்ற நேரத்தில் ஊரை சுற்றி விட்டு அறுக்கின்ற நேரத்தில் அரிவாளை தூக்கி கொண்டு போனால் புல்லை மட்டும்தான் அறுக்க முடியும். பொழுது போக்கு என்ற பெயரில் காலத்தை சோம்பேறித்தனமாக வீணடிப்போமானால் நாம் நம்முடைய லட்சிய கனவை இழக்க நேரிடும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. காலம் நிற்காமல் ஓடுகிறது. நாமும் நம் வாழ்க்கை ஓட்டத்தை நிறுத்தாமலே ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். கடமைகள் சரியாக செய்யுங்கள். உங்களுக்கான காலம் உங்களை எதிர்பார்த்து நிற்கும். சூரியன் கோள்களும் காலம் தவறாது செயல்படும் போது நாம் ஏன் காலம் தவறாது செயல்படக்கூடாது? ஆகவே வாழ்க்கையாகிய படகில் காலமாகிய துடுப்பை திட்டமிட்டு செலுத்தி நமது லட்சியத்தை சென்றடைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.